ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் இந்த பொரியை வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். ஒரு கப் பொரி எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு 1/4 கப் சம்பா ரவை எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ரவை கூட எடுத்துக்கலாம். அண்ட் அது கூடவே அரிசி மாவு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பொரியை வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி ஒரு 5 to 10 minutes அப்படியே விட்டுடலாம். அது நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் அது நல்லா பிழிஞ்சு எடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வீணாக்காமல் அதில் ஏதாவது ஒரு டிஷ் பண்ணி சாப்பிட்றலாம்ல. பசங்களுக்கே தெரியாது நம்ம பொரியில தான் செய்கிறோம் அப்படின்றது. ஆனால் விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தான் இது. நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் சேர்த்தாச்சு. அது கூடவே நான் எடுத்து வச்சுருக்க அந்த சம்பா ரவையும் அரிசி மாவையும் ஆட் பண்ணி அதுக்கு தேவையான உப்பை ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் வந்து நான் கர்ட் ஆட் பண்ணுறேன். தயிரையும் ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். அது கூடவே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. எடுத்ததும் நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. அதிகபட்சம் நான் வந்து ஒரு 1/2 டம்ளர் தான் ஊற்றிருக்கேன். சின்ன டம்ளருக்கு 1/2 டம்ளர் ஊற்றிருக்கேன். அதிலே வந்து நல்லா பைண்ட் ஆகிடும். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பிசைஞ்சு சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு வச்சிடலாம். அப்படியே ஒரு 10 மினிட்ஸ் ரெஸ்ட்டு விட்டுடலாம். ஏன்னா கொஞ்சம் ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். பட் அது ஒரு 10 மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து திக்காயிட்டிருக்கும். ஏன்னா அந்த ரவெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் சேர்ந்து. இப்போ வந்து அதை சின்ன சின்ன பால்ஸாக வந்து ரோல் பண்ணி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக பண்ணால் சீக்கிரம் பண்ணிடலாம். இந்த பிளேட் பண்ண போகிறோம். குட்டி குட்டி ரோலாக ரெடி பண்ணிவிட்டு அதை வந்து இட்லி குக்கரில் இட்லி தட்டு வச்சு நம்ம அதில் வேக வச்சு எடுக்க போகிறோம். அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ எல்லாமே ரோல் பண்ணியாச்சு. இதை வந்து இட்லி தட்டுலேயும் மாற்றியாச்சு. இட்லி குக்கரில் வச்சாச்சு. இப்போ க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு நார்மல் ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே குக் ஆகட்டும். குக் ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும். உப்பு மட்டும் நீங்கள் மாவு பிசையும் போதே நல்லா பார்த்துக்கோங்க, உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. இப்போ வந்து கடாய் வச்சாச்சு. கடலை எண்ணெய் ஊற்றுறேன் நான். ஆக்சுவலி இந்த பாட்டிலுக்காகவே தான் இந்த எண்ணெயை வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஜெம்ஸ் கோல்டுன்னு சொல்லிட்டு இந்த பிராண்டு வாங்கினேன். பாட்டில் வந்து நம்ம எவ்வளோத்துக்குள்ள ப்ரெஸ் பண்ணுறோமோ அவ்வளோத்துக்குள்ள அந்த மேலே ஒரு அதுக்குன்னு ஒரு பார்ட் இருக்குது. அதில் வந்து ஆயில் நிற்குது, ஆயில் வந்துடுது. அது வழியாக நம்ம ஊற்றுற மாதிரி இருக்குது. இப்போ கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றி கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க வேக வச்சு வச்சுருக்க பால்ஸ் எடுத்து அதில் போட்டுடலாம். போட்டுட்டு இது கூட வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணி லைட்டாக வந்து நம்ம பெரட்டிக்கலாம். லைட்டாக பெரட்டிட்டு இப்போ வந்து நான் இதில் வந்து சாம்பார் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இட்லி பொடி இல்லைன்னா சாம்பார் பொடி ஆட் பண்ணிக்கலாம். நான் சாம்பார் பொடி தான் ஆட் பண்ணியிருக்கேன். சாம்பார் பொடி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி எடுத்துக்கலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. பொரியில் செஞ்ச மாதிரியே இருக்காது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து பொரியில் தான் செஞ்சோன்னு தெரியாமலே குட்டீஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது, பிடிச்சிருக்குன்னு சொல்லி சாப்பிடுவாங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எந்த பொருளையும் வீணாக்காமல் ஏதாவது ஒரு ரெசிபி நம்ம ட்ரை பண்ணி அசத்தலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.
Bye bye.